ஹை ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்ன கே எச் டூ தேர்ட்டி செவன் திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம் அங்கே வீடியோக்குள்ள போகலாம் இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் சார் நடிக்கப் போகிறாரு மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்க ஆக்ஷன் ட்ராமா மூவி படத்தோட டேரக்ட்ருன்றது அன்பரு மாஸ்டர் அவர்கள் தான் அந்த திரைப்படத்தை இயக்க போகிறாரு மியூசிக் டிரெக்டர் யார்னு நம்ம ஜி வி பிரகாஷ் குமார் அவர்கள் தான் இசையமைக்க போகிறதாக இருக்காங்க மூவிக்கான ப்ரொடக்ஷன்ன்றது பார்த்தீங்கன்னா ராஜ் கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனல் அவங்க தான் திரைப்படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறதாக சொல்லி ஒரு சின்ன கிளிப்ஸ் லிஸ்ட் பிடிந்தாங்க கிளிப்ஸ் சரி இப்போ இந்த படத்தை பற்றி என்னன்னு கேட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் தேர்ட் வீக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களாங்க வெயிட் பண்ணி பார்ப்போம் நெக்ஸ்ட் இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷங்க ரெண்டாவது தேட்டருக்கே ரிலீஸ் பண்ண போறாங்க நீங்கள் இந்த கேகஸ் டூ தேர்ட்டி செவன் திரைப்படத்துக்காண்டி எவ்வளவு வெயிட் பண்ணுறீங்கன்னு நம்ம கமெண்ட் பஸ்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் உலகநாயகன் கமல்ஹாசன் சார் நடித்து வெளிவந்த திரைப்படத்தில் உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சினோ மேலும் இது போன்ற மூவி சம்பந்தமான அப்டேட் மறக்காம மறக்காமல் சேனலையை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல்லைக்கான கிளிக் கொடுத்தால் கொடுங்க அப்போ தாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் நெசில சந்திப்போம் பவை